இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜன் ட்ரெயினை வந்து நேற்று டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எங்க மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பெரம்பூர்ல icf கோச்சில் தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணி. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பசுமை ஆற்றல்ல உலகம் முழுவதும் முக்கியமாக வந்து பேசப்பட்டு அதுக்காக மாறிக்கிட்டு இருக்க தருவாயில அதே மாதிரி இந்தியா ரயில்வேவும் பசுமை வழியில ஒரு பெரிய அடி எடுத்து வச்சிருக்கு. சென்னை ICF இருந்து இந்தியாவுக்கு ஒரு முதல் ஹைட்ரஜன் ரயில் உருவாக்கி அதுக்கான சோதனை ஓட்டமும் நடைபெற்றிருக்கு. இந்த ரயிலோட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்தது என்று ரயில்வே துறை மந்திரி தனது வலைதள பக்கத்தில் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இந்த ட்ரெயினோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா 1200 ஹார்ஸ் பவர்ல வந்து இயங்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதோட ஃபியூல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் கேஸ் வச்சு தான் ரன் பண்ணக்கூடிய வகையில வடிவமைச்சிருக்காங்க. இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ஃபார் ஹெரிட்டேஜ் திட்டத்திற்கு கீழே தான் வந்து இந்தியாவோட பழமையான மலைப்பகுதியில் வந்து ஓடுறதுக்காக டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ரயிலை உருவாக்குறதுக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா சுமார் 80 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கான பாதையை உருவாக்க 70 கோடி ரூபாய் தேவைப்படும் நிதி ஒதுக்குவாங்க. இந்த ரயில்கள்லாம் ஹைட்ரஜன் கேஸ்ல இயங்கக்கூடியதால வந்து அதிகமான கார்பன் எமிஷன் இருக்காது. இது எரிஞ்சு வெளில வரக்கூடிய புகை பார்த்தீங்கன்னா நீராவியா தான் வெளியில வரும். அதனால சுற்றுச்சூழல் வந்து பாதிப்படையாத வகையில தான் இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ட்ரெயினுக்கான எல்லா சோதனையும் நல்லபடியா முடிச்சிட்டாங்க. இது எதிர்காலத்துல மட்டும் இல்லாம இப்பவே ஜீரோ எமிஷன் ரயிலுக்கான ஒரு முதல் படியா வந்து பார்க்கப்படுது இந்தியன் ரயில்வேஸ்க்கு. இந்த ஹைட்ரஜன் ஃபார் ஹெரிட்டேஜ் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க 35 ரயில்களை வந்து இயக்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய முழுக்க பசுமை ரயிலா வந்து இதுல இருந்து மாறக்கூடிய தருவாயில தான் இந்தியன் ரயில்வே இருக்கு. இந்த ட்ரெயின் இந்தியாவிற்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று வரும் காலங்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த சேனலை நீங்க புதுசா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.